வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அபூர்வ சந்திர கிரகணம், அதுவும் பங்குனி உத்திர திருநாளில் வரும் இந்த அபூர்வ சந்திர கிரகணம். இந்த கிரகணத்தால் இந்த நான்கு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட பணமழையில் திக்கு முக்காட போகிறார்கள். அதில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா சூரியன், சந்திரன், அது மட்டுமல்ல பூமி மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது தான் கிரகணம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. அதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும் பொழுது சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும் பொழுதுதான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை. இந்த நிலையில இந்த அபூர்வ சந்திர கிரகணத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை, அதுவும் குறிப்பாக இந்த நான்கு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட பணமழையில் நினைய போகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழ இருக்கும் இந்த அற்புதம். இந்த நாளில் பங்குனி உத்திர பண்டிகையும் வருது. அது மட்டுமல்ல இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் இதுவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணம் எப்போ நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூன்று மணிக்கு துவங்கி மாலை மூன்று இரண்டு மணி வரை நீடிக்குது. இந்த சந்திர கிரகணம் எப்போ நிகழ்ந்தது, அதுவும் பங்குனி உத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த சந்திர கிரகணம் எப்போ நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒரு அரிய நிகழ்வு நிகழ்ந்தது அப்படின்னும் மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சந்திர கிரகணம் நிகழப்போகுது அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பு. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் காண முடியாது அப்படிங்கிறதுனாலும் இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் அதை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னும் இந்தியாவில் இதற்கு தோஷ காலம் பொருந்தாது அப்படிங்கிறதுனாலும் இந்த நாளில் கோவில்கள் பொதுவாகவே கிரகணம் அப்போ சாத்தப்படும். இந்த அற்புதமான பங்குனி உத்திர நாளில் இந்த கிரகணத்தின் போது தோஷம் கிடையாது அப்படிங்கிறதுனால கோவில்களில் நடை அடைக்கப்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திர தினம் என்பதால் முருகப்பெருமான் கோவிலும் சிவ ஆலயங்களிலும் வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும் அப்படின்னும் எல்லா திருக்கல்யாணமும் நடைபெறும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பங்குனி உத்திர நாளில் வரும் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோன்னா அதிர்ஷ்டம் சில குறிப்பிட்ட நான்கு ராசிகளுக்கு அடிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக ராசி என்னன்னு பார்த்தோன்னா மேஷ ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் போது சுப பலன்கள் உண்டாகும் அப்படின்னும் அவங்க வாழ்வில் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், அது மட்டுமல்ல செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, அந்தஸ்து இது எல்லாமே கூடுமானவரை அதிகமாகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல வியாபாரம் சாதகமாக எல்லாமே நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னும் வியாபாரம் விரிவடையும், திடீர் பண வரவு, ஆதாயம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ராசி என்ன ராசி அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணத்தால் அதிர்ஷ்டம் தரும் ராசியாகவே பார்க்கப்படுது. அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும், வேலைகள் எல்லாமே எளிதாக நிறைவேறும், பதவி உயர்வு கிடைக்கும், முக்கியமான பொறுப்புகளை இந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள். மூன்றாவது ராசி என்னன்னு பார்த்தோம்னா கன்னி ராசிக்காரர்கள். இந்த சந்திர கிரகணத்தால் ரொம்பவே நன்மை பயக்கும் ராசியாகவே பார்க்கப்படுது. கடின உழைப்புக்கு ஏற்ற முழு பலனும் கிடைக்கும் அற்புதமான ராசி இந்த கன்னி ராசிக்காரர்கள். புகழ் அதிகரிக்கும், பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்களை பெற முடியும், மகிழ்ச்சியான சூழல் நிலவும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், சுப பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் பொருளாதார நிலை ரொம்பவே சீரும் சிறப்புமாக இருக்கும், விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும், பதவி உயர்வு கிடைக்கும், வெற்றிகள் வந்து குவியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நான்கு ராசிக்காரர்களும் இந்த சந்திர கிரகணத்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற்று சுகபோக வாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னும், மீதி இருக்கும் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று அவங்களுக்குடைய பிரார்த்தனையை செய்து கொண்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.